Have a good day to all. So நம்ம இன்றைக்கி ஒரு சத்தான கஞ்சி செய்ய போகிறோம். அதுதான் இந்த உளுந்தங்கஞ்சி. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு கப்பு வந்து பிளாக் உளுந்து எடுத்துருக்கோம். ஸோ வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பிளாக் உளுந்தில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஒயிட் உளுந்தோட பிளாக் உளுந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிறதால நம்ம பிளாக் உளுந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ், இது வந்து ஒரு கால் கப்பு எடுத்தால் போதும், நிறைய தேவையில்லை. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ண போகிறோம். ஸோ இது ஜஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடலாம். ஸோ ஆக்சுவலி பார்த்திங்கன்னா பிளாக் உளுந்தில் வந்து உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மோசமான வாழ்க்கையில் வர உணவு முறை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனை வரும். ஸோ நம்ம இதை உளுந்தங்கஞ்சி எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்காது. ஹிப் பெயின், பேக் பெயின், கை கால் வலி இது மாதிரி வந்து நிறைய நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் இதை வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் போட்டு பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருந்த உளுந்து, பிளாக் உளுந்து ப்ளஸ் ரைஸ், இது ரெண்டுத்தையுமே நீங்கள் குக்கரில் போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து ஃபோர் டம்ளர் நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஃபோர் டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணலாம். தென் பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டோன் சால்ட் தான் ஆட் பண்ணணும். தென் வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் பூண்டு போடுங்க. ஒரு six seven six to seven வந்து ஓகே எனஃப் இது. ஸோ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசிலில் வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ வந்து நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் விசில் ஆகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தென் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது அந்த உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றதுனால குறிப்பாக பெண்களுக்கு இது ஒரு வரம் என்ன சொல்லலாம். Because அவங்க வந்து இதை சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இதை நம்ம பாயில் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கனால உங்களுக்கு தெரியும் சூடாக இருக்குது இது கொஞ்சம். ஸோ நம்ம உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூடாக இருக்கிறதுனால இது எனக்கு அந்த முன்னாடி என்னோடய கேமராவுக்கு முன்னாடி ஆவி அடிக்குது. ஸோ இது வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை கலரிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு பதமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இது இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் இருக்குது பார்த்திங்களா, அது வந்துட்டு ஒரு டூ த்ரீ ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம், அதர்வைஸ் இந்த மாதிரி தேங்காவும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் அடுப்பில் வைக்கணும்னு கிடையாது, நார்மலாகவே வெளியில் வச்சுட்டு நீங்கள் இந்த ஹாட்டாக இருக்கும்போது நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் நம்ம வந்து ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஸோ வந்து பிளாக் உளுந்து வந்து for good for health. So நீங்கள் ஒயிட் உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். So if you have interested you can take white உளுந்து ஆல்சோ. ஸோ நம்ம இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு கப்பு பிளாக் உளுந்து கால் கப்பு ரைஸ் மட்டும் தான் போட்டிங்க. பட் பார்த்திங்கன்னா இது பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் பீப்புள் வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ வந்து இது நீங்கள் வந்து மார்னிங் ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் ஊற மட்டும் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேயே இது விசில் வந்துடும். ஸோ வந்து உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸில் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சத்தான கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எம்மி.